வரைமுறையற்ற வரி உயர்வு, பராமரிப்பு அற்ற பூங்காவின் சமூக விரோதிகளில் இடமாக உள்ளது என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுக அரசை கண்டித்து பல்லாவரம் பகுதி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளரும் ஆன ஜெயபிரகாஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராசேந்திரன், முன்னாள் அமைச்சரும் ஆன பெஞ்சமின், TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், கனிகா சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசு வரைமுறை அற்ற வரி உயர்வு, சாலைகள் முறையாக சீர் செய்வதில்லை, முன்னாள் முதலமைச்சர் கொண்டு வந்த அம்மா உணவு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை முறையாக செயல்படுத்தவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
போராட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சி அம்மா கொண்டு வந்த ஏழை மக்கள் உணவருந்தும் அம்மா உணவகங்களில் தரமான உணவு வழங்க
வந்த ஏழை மக்கள் உணவருந்தும் அம்மா உணவகங்களில் தரமான உணவு வழங்க வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
வரி வாங்காதே, வரி வாங்க வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க. இல்லாத குடிநீர் இணைப்புக்கு.
இல்லாத குடிநீர் இணைப்பு.
இல்லாத குடிநீர் இணைப்புக்கு.
இல்லாத குடிநீர் இணைப்புக்கு.
வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சி.